செருப்பு போட்டுக்கடா, முடியாதுடா, செருப்பு போடுறா.
ஒரு இளைஞர் நடக்கிறார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தவளகிரிநாதருக்கு படி ஏற இதாங்க முதல் படி. சூடம் பொருத்தி வச்சுட்டு ஃபேமிலியோட படி ஏற கிளம்பியாச்சு. வாங்க பார்ப்போம் கோவிலுக்கு.
இரு. ஏய், செருப்பு கைத்தையே விட்டுடலாம் உங்களுக்கு.
சுடுது சுடுது, கால் சுடு சுடுது.
இல்லைனாலும் இந்த பாருங்க, ஏங்க அந்த பையன் என்கிட்ட கொடு.
என்கிட்ட கொடு, நீ இது எடுத்து ரொம்ப வெயிட் ஆகுது.
அங்க ஏங்க இது நீ எடுத்துங்க. இந்தா.
ஹரா ஹரா, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
மிஸ்டர்
இரு, எடுப்பாரு.
இது இறங்கிடும், அது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அப்புறம் சாமி அடிச்சு.
வணக்கம் நண்பர்களே. ஒரு 500 600 படி ஏறியாச்சு. ஏற முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னோடய ஒய்ஃபும் என்னோடய பொண்ணும் ஏறிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். தருவனாச்சியார், தாருகநாச்சியார் பார்த்தீங்களா? அவங்களும் விறுவிறுன்னு ஏறுறாங்க. நம்மளால் ஏற முடியல, வயசாகிடுச்சு நம்மளுக்கு. தருகநாச்சியார், ஏறு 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 ஏறு. இந்த அளவுக்கு ஏறியாச்சுங்க. இது ஃபுல்லாக படி, இதுக்கு மேலே படி இல்லை. இதே மாதிரி பாறைகளை படி மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கடினமான பாதையாக தான் இருக்குது. கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். ஏற முடியலங்க, எல்லோரும் ஏறிட்டாங்க. கஷ்டப்பட்டு ஏறியாச்சு. சிவபெருமானை தரிசிக்க பாருங்க, எவ்வளோ கஷ்டமான பாதை மேலே ஏறியாச்சு. இன்னும் மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க.
உட்கார்ந்து ஏறுங்க. என்னம்மா? இங்க பாருங்கடா, ஹாய் சொல்லுங்கடா. சார் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க.
இங்க அப்பா ஒரு ஹாய் சொல்றாங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
இப்படி கூட
ஏன் எங்க அப்பா குறைஞ்சுமே?
தொப்பை குறையுமா? சரிதான்.
தொப்பை கொஞ்சம் போதும்.
ஏ பட்டு கம்பி இல்ல, அங்க நிக்கிறீங்களா? எப்பா நீ போட போய் மேல ஏறுடா. சர்வேஸ்வரா நம சிவாய. பெருமானே.
மெல்ல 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 வர இரு.
ராஜாத்தி நில்லுடி.
மேலே ஏறியாச்சுங்க. விநாயகர் கோவில் இது. சிவபெருமான் இங்கே தான் இருக்கார். நீங்கள் வந்து பார்க்கலாம் வாங்க. இது ஒரு விநாயகர் டெம்பிள். அப்புறம்லாம் இருக்குது. இறங்குறதுக்கு படி ஏறது ரொம்ப கடினமான ஒன்று தான், ரொம்ப கஷ்டமான மலை தான் தவளகிரிநாதர். கீழே இருக்கு பாருங்க, அவ்வளோ தூரம் ஏறி இருக்கும். ஒட்டுமொத்த வந்தவாசி ஊரே தெரியுது.
ஏய், அதான் பண்ணக்கூடாது பட்டு காலில் விழுந்துரும். காலில் நெசிக்கும், கால் நெசிக்கும் பட்டு. இங்க வா, இங்க வா. நம்ம விநாயகர் சுத்தி போகணும் வா. எங்க போற?
ஆஞ்சநேயர் வந்து எனக்கு ஒரு தரிசனம் போட்டு போயிட்டு
ஆஞ்சநேயர் தரிசனம் போட்டாரா?
எங்கே பாரு,
வந்துட்டு போனாரு.
பார்த்துட்டேன், நான் தான் சொல்லி கொடுத்துட்டு வந்துக்கிறேன் இப்போ.
தலை சார் கீழே விழுந்து கும்பிடு, கீழே தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
நீ போய் சாமி கும்பிட்றா.
கீழே தொட்டு கும்பிடு.
நீ போய் தொட்டு கும்பிடா, சொல்லி குடுறா பாப்பாக்கு.
பேக் பிடி. இப்படி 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 பிள்ளையாரப்பா.
அப்படிலாம் பண்ணக்கூடாது. அவர் வீடியோ எடுக்கிறாங்க சாரி.
அழகா பாடுங்க, வீடியோ சார் எடுப்பேன்.
சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. அரோம் நம சிவாய, அனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம், கடலே போற்றி. அரோம் நம சிவாய.
ஓம் நம சிவாயம்.
நமச்சிவாயம்.
நீ எங்க இருக்குங்க?
நண்பர்களே, தவளகிரிநாதரை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. எல்லாரும் குடும்பத்தோட இங்கேருந்து சாமி கும்பிட்டு இப்போ மலையேற போகிறோம்.
அப்பா பார்த்தாங்க.
எல்லாத்துக்கும்
அப்ப அண்ணா பாரு, அதுல பாரு போன்ல அண்ணா.
ஏ
ஹாய்.
பாருங்களே, நீங்களும் வாங்க. கொஞ்சம் கடினமான பயணம் தான், மன நிறைவு தரக்கூடிய பயணம். மழை வரப்போகுது, நாங்களாம் இறங்க போகிறோம் இப்போ தான். நன்றி நண்பர்களே.
ஏய், தொடாத.
ஹலோ பாருங்க, ஹலோ ஹாய் சொல்லு.
ஹலோ.